வியூவர்ஸ், சைனாக்காரன் வந்து தன்னை வந்து மிகப்பெரிய வல்லரசாக காட்டிக்கணும், அதேமாரி தான் வந்து உலகத்திலே மிக சக்தி மிக்க நாடு அப்படின்ற ஒரு நிலையை அடையணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, தீவிரமாக வந்து அதற்கான முயற்சியை எடுத்து அதை நோக்கி அழகாக பயணிச்சுட்டு இருந்தாங்க. அந்த நோக்கம் வந்து ரைட்டு. ஒவ்வொரு நாடுமே என்ன பண்ணும் அப்படின்னா தன்னை வந்து ஒரு மிகப்பெரிய நாடாக வந்து வளர்க்கணும், சக்தி மிக்க நாடாக இருக்கணும், ஒரு வல்லரசு மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஆசை வந்து எல்லா நாடுகளுக்கும் உண்டு. அதேமாதிரி ஒரு ஆசை தான் சைனாவுக்கும் வந்தது. அந்த நோக்கம் வந்து தப்பு கிடையாது. அதை நோக்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, 1990லேருந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. பயணிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கிறப்ப எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் சில சறுக்கல்கள் வந்தது. அந்த சறுக்கல்கள் என்ன பண்ணிடுச்சு, அதோட அந்த கனவுகளை என்ன பண்ணிடுச்சு, சிதைச்சிடுச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா அப்படின்ற மிகப்பெரிய வல்லரசுகள்லாம் இருந்தது 1990லாம். எப்போ வந்து ரஷ்யா வந்து துண்டு துண்டாக உடஞ்சுதோ அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ரைஸ் ஆகணும், இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து என்ன ஆயிடணும், வல்லரசு அந்த ரஷ்யாவோட இடத்த வந்து நம்ம நிரப்பணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப வந்து என்னன்னா சைனான்றது ஒரு கம்யூனிச நாடு. அந்த கம்யூனிச நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரும்பு திரை மாதிரி, அதில் என்ன நடக்குது போகுது வருதுன்றது வெளி உலகத்துக்கு தெரியாது. அங்கே வந்து சர்வாதிகார ஆட்சி தான் நடக்கும். ஆக்சுவலாக கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று இருக்குது இல்லைங்களா, கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தலைவருக்கு எல்லா அதிகாரமும் கொடுப்பாங்க. அவர் தான் மிக சக்தி வாய்ந்த நபராக இருப்பார். அவர் சொல்கிறது தான் சட்டம். அவரோட கண்ணசைவில் தான் சைனாவோட ஒவ்வொரு அசைவுகளும் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப வந்து அவங்க வந்து ஜிங்பிங் அப்படின்ற ஒரு அதிபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் வந்து மிக சக்தி வாய்ந்த நபராக இருந்தார். ஸ்டார்டிங்கில் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவர் வந்து தொலைநோக்கு பார்வையோடு என்ன பண்ணார், நிறையா வந்து மணிஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருளாதார ரீதியாக சைனாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போனாங்க. கொண்டுட்டு போயிட்டே இருந்தப்போ அவங்க தெரிந்த மிகப்பெரிய தவறு என்னன்னா, இந்தியாவை வந்து போட்டியாக நினச்சாங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்தியாவோட வளர்ச்சியை மொத்தமாக தடுக்கணும்னு எப்போ வந்து அவங்க நினச்சாங்களோ அப்போ வந்து அவங்களோட வீழ்ச்சி வந்து ஆரம்பிச்சிடுச்சு. சைனா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பாகிஸ்தானை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, தூண்டி ஒவ்வொரு டைமும் தூண்டி இந்தியாவோட வளர்ச்சிக்கு எவ்வளோ தடைகளை உண்டு பண்ண முடியுமோ அவ்வளோ தடைகளை உண்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. சைனாவை வந்து எப்படி வந்து இவங்க திபெத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அதோட ஒரு மாகாணமாக ஆக்கி அதை வந்து அவங்க ஃபுல்லாக வந்து ஆக்கிரமிச்சாங்களோ அதேமாரி என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, பாகிஸ்தான் ஒன்றியும் கிடையாது, இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகள்லேயும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த நாடை வந்து தன்னோட கைப்பாவையே ஆக்கி அங்கே வந்து இராணுவ தளங்கள் அமைக்கிறது, அதை வந்து தன்னோட எடுபுடி மாதிரி பண்ணி இந்தியாவுக்கு எதிராக எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய அளவுக்கு தூண்டிகிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து அவங்க செய்த மிகப்பெரிய தப்பு. அதேமாரி பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வழியாக பட்டுப்பாதை சில்க் ரூட் அப்படின்ற ஒரு ரூட்டை ஆரம்பித்து அதில் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த பாகிஸ்தானே ஒரு கட்டத்தில் அவங்களோட மாகாணமாக ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவ்வளோ வந்து ஆக்கிரமிப்புலாம் பண்ணி வச்சுருக்காங்க பாகிஸ்தானில். ஸோ இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது ஒரு நீண்ட கால போர், ஏதாவது ஒரு வம்பிழுக்க வச்சு பாகிஸ்தான் மூலமாக பார்த்துக்கோங்க, நேராக வராத நேராக போரிடாத பாகிஸ்தான் மூலமாக என்ன பண்ணுறான், அவனை தூண்டி இந்தியாவின் மீது மிகப்பெரிய அதாவது நீண்ட கால போரை வந்து ஆரம்பித்தாங்கன்னா இந்தியாவோட எக்கனாமி டவுன் ஆகிடும். இந்தியாவோட எக்கனாமி டவுன் ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தன்னை அசைச்சிக்கிறதுக்கு ஏஷியாவில் எந்த கண்ட்ரிஸும் கிடையாது. இப்போ இருக்கிற ஒரே ஒரு காம்படிஷன், ஒரு த்ரெட்டு சைனாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்றது அவனோட பலமான நம்பிக்கை. அதுக்காக தான் இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். 1965லேயும் என்ன பண்ணான் அவன், சைனா வந்து ஆதரவோடு தான் பாகிஸ்தான்காரன் இந்தியா மீது போர் தொடுத்தான். அதில் வந்து மூக்கடிப்பட்டு அவன் வந்து போயிட்டான், ஒரு ஓரமாக ஒதுங்கிட்டான். இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணுறான் சைனாக்காரன் தொடர்ந்து செய்தான். அப்படி தொடர்ந்து செய்த ஒன்று தான் பகல்காமில் வந்து வம்பிழுத்து என்ன பண்ணிட்டாங்க, மோசமான அடியை வந்து பாகிஸ்தான் வாங்குச்சு. இது வந்து பாகிஸ்தான் தான் அடி வாங்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதிகமான அடி விழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் தான். சைனாவோட அந்த இது இருக்குது இல்லைங்களா, வான் பாதுகாப்பு சிஸ்டம், அதுக்கப்புறம் J-15, 17 அப்படின்ற அவங்களோட அதிநவீன மிசைல்ஸு, ஏகப்பட்ட விமானங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, எல்லாத்துக்கும் வந்து அவங்க வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரையல் பார்த்த எல்லாமே வந்து நம்மளோட அதிநவீன ஆயுதங்கள் முன்னாடி நிற்க முடியாத என்ன ஆயிடுச்சு, மரண அடியாக வாங்கி அது வந்து அவங்களோட ஆயுத வியாபாரத்தையே புரட்டி போட்டுடுச்சு. அதாவது ஒன்றும் இல்லாத ஆக்கிடுச்சு. கிட்டத்தட்ட 40 நாடுகளில் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஆயுத வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய நாடுகள், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, சைனா ஆயுதத்தை வாங்கிறதுக்கான நிறைய அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாரி ஒரு அடி உழுந்தவொடனே அவங்களோட ஆயுதங்கள்லாம் சும்மா பொம்மை ஆயுதங்கள், நம்மளோட ஆயுதங்களுக்கு முன்னாடி அது ஒன்றும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, அந்த அளவுக்கு வந்து டெக்னிக்கலாக எக்யூப்டு ஆகி இது இல்லை, மிஷினரிஸ் இல்லை அப்படின்னவொடனே என்ன ஆயிடுறாங்க, அவங்க ஆர்டர்லாம் வந்து கேன்சல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 40 கண்ட்ரி அவங்களோட ஆர்டரை வந்து வாங்குறத ரெஃப்யூஸ் பண்ணிவிட்டு இந்தியாட்ட வராங்க அவங்க. இதில் வந்து அவங்க வந்து மிகப்பெரிய சறுக்களை சந்திக்கிறாங்க. அதுவும் இல்லாத அவங்களோட இன்னும் பாகிஸ்தான் மேலே ஆர்வம் காட்டுறதுக்கு என்னென்னா சில்க் ரூட், அது மூலமாக என்ன பண்ணுறாங்க, நிறைய நாடுகளை அவங்க கனெக்ட் பண்ண, ஈவன் பலுசிஸ்தான் வரைக்குமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரோடெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்தியா வந்து அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றி விட்டுச்சு அப்படின்னா அவங்களோட அந்த பில்லியன் கணக்கான டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாத போய்டுன்ற ஒரு பயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானை வந்து மறைமுகமாக தூண்டுறாங்க. இப்படி தூண்டி மரணடி வாங்கினாங்களா, இதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. இவர் என்ன பண்ணுறாரு, சவுதி அரேபியாவுக்கு போகிறாரு. சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு, ஈரானை கூட்டு வச்சு, வாங்க வாங்க தம்பிங்களா, நான் தான் உங்களுக்கு இனிமேட்டு அண்ணன், உங்களை யாராவது வந்து சண்டை போட்டாங்க, உங்கள்கிட்ட யாராவது வம்பு இழுத்தாங்கன்னா, குறிப்பாக இஸ்ரேல் உங்கள்கிட்ட வம்பு இழுத்தாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள், அண்ணன் பார்த்துப்பேன், நீங்கள் வந்து தைரியமாக சொல்லுங்கள், எங்கள் மேலே கையை வச்சிங்கன்னா அண்ணன் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்லாம் சொன்னார். இப்படிலாம் இருக்கிற ஒரு பட்சத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணுச்சு, அவங்கள வந்து புரட்டி புரட்டி அடிச்சுது. இந்தியாவில் வந்து எப்படி வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் நடந்தப்போ அவங்களோட ஆயுதங்களெல்லாம் கொடுத்தாங்களோ அதேமாரி என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த போரில் வந்து அவங்க வந்து நிறைய வந்து சைனா மேடு ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. அந்த சைனா மேடு ஆயுதங்களெல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து ஊதி தள்ளிடுச்சு. ஊதி தள்ளினவனே என்னடா இவனை நம்பி நம்ம வந்து போரில் வந்து நம்ம இது பண்ணணுமே, கலந்துக்கிட்டோமே, போரை வந்து எஃபெக்டிவாக செஞ்சு நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றி அடையலான்னு பார்த்தா இந்த ஆயுதங்கள்லாம் வந்து பல்லு இழிச்சிச்சு அப்படின்னவனே என்ன பண்ணிட்டான், கதவை சாத்திக்கிட்டு ஈரான்காரன் கதறி கதறி அழுதான், சைனாக்காரனை நம்பி நடுத்தருக்கு வந்துட்டோமே அப்படின்னுட்டு. இதனால் சைனாவோட இது வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. டேமேஜ் அதாவது இமேஜே டோட்டலாக வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. உள்ளுக்குள்ளார அவங்க நாட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு கலகக்குரல் வந்து எழும்புது. இது முன்னாடி வரைக்கும் வந்து அது சர்வாதிகார ஆட்சி. அவர் வந்து மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு தலைவராக இருந்தார். தலைவராக இருந்தப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா அவரை எதிர்த்து யாருமே பேச மாட்டாங்க. குளோபல் டைம் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை ஒன்று இருக்குது. அந்த பத்திரிக்கை இருக்கும். ஊடகங்கள் எல்லாமே என்ன அது சென்சார் பண்ணப்பட்டது. இவங்க என்ன நியூஸ் கொடுக்குறாங்களோ அதை தான் போடணும். இவங்களை பற்றி தான் எப்பயுமே புகழ்ந்து புகழ்ந்து பேசுவார். ஜின்பிங் இது பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு, மலையை வந்து தலைக்குப்புற கவுத்து வச்சுட்டாரு, இப்படிலாம் வந்து அவரை பற்றி புகழ்ந்து தான் ஒவ்வொரு நாளும் வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கும். இந்த மாரி நியூஸ் வந்துட்டு இருக்க ஒரு விஷயத்தில் இருக்கிற ஒரு இரும்புத்திரை கொண்ட நாடில் இப்போ ஓப்பனாகவே வந்து ஒரு கலகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து நிறையா மணியை வந்து இந்த நாட்டை வளர்க்குறேன் போகிறேன் வரேன்னுட்டு கண்ட கண்ட இடத்துலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்ன ஆகிட்டாரு, மணியை வந்து நிறையா வந்து செலவழிச்சிட்டாரு. இவரால் வந்து பொருளாதாரம் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈரானில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தார். பாகிஸ்தான்லேயும் வந்து இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது மிக மிக அதிகம். இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லாத போயிடுச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கைன்னு ஒரு நாடு இருந்தது இல்லைங்களா. மஹிந்த ராஜபக்சே இருந்தப்போ இவர் போடாத ஆட்டமே கிடையாது, அவ்வளோ ஆட்டம் போட்டிருந்தார். எப்போ வந்து மஹிந்த ராஜபக்சேயோட ஆட்சி போச்சு, மக்கள் வந்து நாட்டை விட்டு விரட்டினாங்களோ, இலங்கை வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த சீன சார்பு நிலையை விட்டுட்டு அதுலேருந்து எஸ்கேப் ஆகி வந்துடுச்சு. அதோட இவர் ராஜதந்திரம் பண்ணுறன்ற பேரில் வந்து இந்தியா வந்து சார்க்குன்ற ஒரு அமைப்பை இது பண்ணியிருந்தாங்க. ஏசியன் இதை தவிர்த்து சார்க்குன்ற ஒரு அமைப்பை இது பண்ணிவிட்டு இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகளை வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் உறுப்பினர்களாக சேர்த்து வச்சுட்டு அதை வந்து இவங்க நிர்வகிச்சுட்டு வந்தாங்க. அப்படி நிர்வகிச்சதுக்கு ஆப்போசிட்டாக இவர் வந்து ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். ஒவ்வொரு நாடும் அதுலேருந்து கைட்டிக்குது. பங்களாதேஷாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், மற்ற நாடுகள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அதுலேருந்து உறுப்பினர் ஆகிறதுக்கு யாருமே ஆர்வம் காட்டலை. இப்படி எங்கே போனாலும் மரணடி வாங்கிட்டு இருந்தார். அதோடு நின்னாரா? இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணார், ட்ரம்ப் எப்போ வந்தாரோ அப்போலேருந்து இவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, இன்னும் அதிகமான தலைவலி உருவாயிடுச்சு. அவர் சைனாவை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே என்ன பண்ணிட்டு இருந்தார், அந்த அமெரிக்காவுக்கு வந்து அவர் ஒரு த்ரெட்டு, இவங்க வந்து ரைஸ் ஆகிட்டாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அமெரிக்கா வந்து வல்லரசு நிலையிலேருந்து கொஞ்சம் சறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா வந்து டேரிஃபை வந்து அதிகப்படுத்துகிறாரு. இறக்குமதி ஏற்றுமதி வரிகள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அமெரிக்காவுக்கு சாதகமான முடிவு எடுக்கிறாரு. இந்தமாரி சாதகமாக முடிவு எடுத்தோன்னா இவரும் வம்பு சண்டை போடுறேன்னுட்டு அவர் வந்து 100% ஏற்றினார்னா இவர் 200% வரி ஏற்றுறாரு. இப்படி ரெண்டு பேரும் போடுறப்ப அதிகமான வந்து பாதிப்பு வந்து யாருக்கு அப்படின்னா சைனாவுக்கு தான் அதிகமான பாதிப்பு. இந்த எந்த பக்கம் போனாலும் அவருக்கு வந்து இதாச்சு. இதனால் என்ன ஆயிடுச்சு, உள்ளூர்லேயே அவருக்கான ஒரு அந்த மதிப்பு செல்வாக்கு எல்லாமே குறைஞ்சிட்டு வருது. குறைஞ்சிட்டு வந்தவொடனே அவங்க வந்து அந்த நாட்டை ஒன்றையும் சிந்திச்சுட்டு அந்த நாட்டை வந்து என்ன பண்ணியிருக்கணும், நல்ல விதத்தில் முன்னேறணும் அப்படின்றத இது பண்ணாத, பயணிக்காத, இந்தியாவை வந்து அழிக்கிறேன். எப்போ வந்து ஒருத்தவன் இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினைக்கிறானோ அப்போ தானே அழிஞ்சு போயிடுவான். அந்தமாரி ஒரு நிலைமை தான் சைனாக்காரனுக்கும் வந்துச்சு. அதோடு இல்லாத உள்ளூரில் வந்து தலாய் லாமா இருக்கார் இல்லைங்களா, அந்த திபெத் பகுதி, அந்த திபெத் பகுதியில் ஒரு நடைமுறை உண்டு. அடுத்த தலாய் லாமாவை எப்படி வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தலாய் லாமா இறந்தார் அப்படின்னா அவர் இறந்ததுக்கப்புறம் எந்த குழந்தை பிறகுதோ பிறக்கக்கூடிய முதல் குழந்தைய தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து யாரை நிரூபிப்ப அடுத்த தலாய் லாமாவை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற தலாய் லாமா என்ன சொல்கிறாரு, அடுத்த தலாய் லாமாவை நான் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. முன்னாடிலாம் வந்து அதில் கருத்து சொல்லக்கூடிய ஆள் என்ன பண்ணுறாரு, இப்போ காணாம போட்டார், எங்கே இருக்கார் அப்படின்னே தெரியல. அவர் வந்து ஒரு க்ளோஸ்டு இதில் வந்து முடங்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ பிரிக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. நேட்டோ அந்த மாரி நாடுகள் இருக்கு இல்லையா, அமெரிக்க சார்பு உள்ள நாடுகளுக்கு அகெயின்ஸ்டாக உருவாக்கப்பட்டது தான் பிரிக்கு. அதில் வந்து ரஷ்யா, சைனா, பிரேசில், இந்தியா இந்த மாரி எல்லாம் நாடுகள்லாம் இருக்குது. இப்போ வந்து நிறையா நாடுகள் வந்து என்ன பண்ணியிருக்கு, அமெரிக்காவோட பேச்சை கேட்டு அமெரிக்கா சார்பு உள்ள நாடுகள் எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்ய அதிபர் வந்து கைது பண்ணுறதுக்கு வாரண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் அவர் வந்து அதிகமாக வந்து பயணம் பண்ணுறதே கிடையாது, எந்த நாடுகளுக்கும் பயணம் பண்ணுறது. உக்ரைன் ரஷ்யா போர் வந்து கடுமையான தீவிரமான நிலையை நோக்கி போயிட்டு இருந்தது இல்லைங்களா, அதனால் அவர் பயணம் பண்ணுறதை தவிர்க்கிறாரு. அந்த பிரிக்கு வந்து யாரோட தலைமையில் நடக்கும் அப்படின்னா ரஷ்யா, அதுமாரி எந்த நாட்டில் நடக்குதோ அந்த தலைவர் அவங்க வந்து தலைமை தாங்குவாங்க. அதில் முக்கியமான பார்ட்டிசிபென்ட் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருப்பாங்க, சைனாக்காரன் இருப்பாங்க, இந்தியா இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லா இப்போ பிரிக் மாநாட்டிலையும் இவர் வந்து மொதல் ஆளாக போய் நின்றுக்கிட்டு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கறது எல்லா வேலையும் பார்ப்பார். ஆனால் இந்த டைம் என்ன பண்ணிட்டாரு, இப்போ பிரேசிலில் நடக்குது இல்லைங்களா, அதுக்கு ஆள் போகவே இல்லை. அதேமாரி புத்தினும் வந்து சில காரணங்களுக்காக வந்து அவராலையும் பயணம் பண்ண முடியல. அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம் மாரி இருக்கிறது யாருன்னா நம்மளோட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். இப்போ எப்போ வந்து இந்தியாவை நோக்கி ஒரு நாடு வந்து எதிரியாக நினச்சி அதை வந்து வம்பிழுத்து அதை அதில் பாதாளத்தை தள்ளணும்னு ஒவ்வொரு நாடும் நினைக்குதோ அந்த நாடுகளோட நிலைமைகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து தலைக்குப்புற தான் கிடக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காக்காரன் அதில் மஹிந்த ராஜபக்ஷ என்ன பண்ணார், நம்மள்ட்ட ஃபண்டு வாங்குவார், சைனாக்காரனுக்கு ஆதரவாக எல்லா இது பண்ணுவார், அந்த நாடும் போச்சு. மாலத்தீவு கொஞ்சம் வேலை காட்டினா இவர் ஒரே ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தினார் இதில் லட்சத்தீவில், அதோடு சரி அவன் டூரிசம் கவுந்து போய் அவன் இந்தியாட்ட பெல்ட் அடிச்சிட்டான். பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தான். பாகிஸ்தான் கூட இவன் கூடலாம் சேர்ந்துக்கிட்டு சைனாக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை ரொம்ப மிரட்டி பார்க்கறது போகிறது, தன்னோட சக்திக்கு மீறி அவர் வந்து ரொம்ப பேசுனது போனது. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கலவர காடாக இருக்குது. அவனுக்கு வந்து எப்படி இவனுக்கு சிந்து நதியை வந்து பாகிஸ்தானுக்கு நிறுத்தினோமோ அதேமாரி வந்து அங்கே வந்து பிரம்மபுத்திராவை அந்தமாரி நதிகள்லாம் ஓடுது இல்லைங்களா, கங்கை, இதெல்லாம் நிறுத்த போகிறேன், அதுக்கு அணை கட்டி பண்ண போகிறேன் அப்படின்னு இந்திய அரசு வந்து முடிவு எடுத்திருக்கணும்னு ஆடி போய் தான் இருக்கிறாங்க. அதுமாரி பாகிஸ்தான்காரன் எப்போ வந்து அமெரிக்கா பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டு இருந்தான், அதோடு இப்போ வந்து அளவுக்கு அதிகமாக என்ன பண்ணான், சைனாவோட பேச்சை கேட்டு ஆட ஆரம்பித்தான். அந்த சைனாவோட பேச்சை கேட்டு ஆட ஆரம்பித்த உடனே அவனோட கதி பார்த்தீங்கன்னா சோத்துக்கே வழி இல்லாத நிற்கிற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. சரி, இதேமாரி வந்து உலக நடப்புகளை வந்து தொடர்ந்து பார்ப்போம். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி.
ஜெய்ஹிந்த்.